Kumarapalayam பேராசிரியர் திரு விஜய் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐயா அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன் பேசி அமர்ந்திருக்கும் ஜோதிட சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Jothida Thalapathy YouTube channel நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போன முறை நான் பேசியிருந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பாதியிலேயே கட்டாயிருச்சுன்னு நிறையா நேயர்கள் வந்து ஐயா அதோடைய கண்டினியூட்டியை மறுபடியும் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்தடுத்து மாதங்களில் அதனுடைய கண்டினியூட்டி நான் போடுறேன். இன்றைக்கி இந்த திருமண பொருத்தம், திருமண பொருத்தத்தில் இந்த பொருத்தங்களில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை பற்றி பேசுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருமண பொருத்தம் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் அவங்க சைடில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம கவனமாக பார்க்கணும். இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னுடைய மாணவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, ஐயா ஜோதிடம் பார்த்துட்டு இருப்போம், திருமண பொருத்தத்துக்காக வர்றவங்க எடுத்த உடனே ஐயா பொருத்தம் தானே உடனே பார்த்து அனுப்புங்க. வரக்கூடிய அந்த பொருத்தத்துக்கு வரக்கூடிய அந்த வாடிக்கையாளர்களே இதுக்கு திருமண பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களான்னா இல்லை, நேரம் கொடுக்கறதில்ல. இப்போ ஒரு கிளைண்ட் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஜாதகம் பார்க்குறாங்கன்னா வந்த உடனே பொருத்தம் பார்த்துட்டு உடனே கிளம்பணும். எடுத்த உடனே நீட்டுறாங்களா இல்லையாங்க ஐயா, உடனே பொருத்தத்தை பார்த்து கொடுங்க. அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்னா, இந்த ஜாதகத்துக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் பொருந்தும்னு எழுதி கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க. இதை மட்டுமே வைத்து பொருத்தத்தை நிர்ணயம் பண்ண முடியுமா? அப்ப ஜோதிடர்களை மட்டும் திருமண பொருத்தத்தில் இந்த ஜோதிடர்கிட்ட பொருத்தம் பார்த்தோம், அங்கே பார்த்தோம், இங்கே பார்த்தோம், சரி வரல, சரியாக அமையல அப்படிங்கிற குறைகளை மட்டும் பேசக்கூடிய நேரத்தில் வாடிக்கையாளர்களுடைய சைட்லேருந்து நம்ம என்ன எதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். அப்போது இந்த திருமண பொருத்தத்தில் அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. இன்னும் புத்திசாலியான வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களே பொருத்தத்துக்கு புக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க, அவங்களே பொருத்தமும் பார்க்குறாங்க.
வர்றதுக்கு முன்னாடி அவங்களே சில ஜாதகங்களுக்கு முடிவும் பண்ணிடுறாங்க. லக்கணம் ரெண்டும் ஆறு எட்டு இது வேண்டாம். இப்போ மேஷ லக்கணம் பொண்ணு, ஆண் வந்து கன்னி லக்கணம். ஐயா இது ஜாதகம் ஆறு எட்டு லக்கணங்க வேணான்னு சொல்லிட்டேன். இது ஆறு எட்டு ராசி, சஷ்டாஷ்டக ராசி, இந்த ராசிக்கு இந்த ராசி பொருந்தாது. அவங்களே முடிவு பண்ணி அவங்களே வேணான்றாங்க. அப்போ விதிகள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல நல்ல ஜாதகங்களை அவங்களே ரிஜெக்ட் பண்றாங்க. இப்போ ரெண்டு லக்கணமும் ஆறு எட்டா இருக்குங்கய்யா, அதை பொருத்தலாமா வேண்டாமா? இது விதி, பொருத்தக்கூடாதுங்கிறது விதி. விதி விலக்கு என்ன அப்படின்னா, ரெண்டு லக்னாதிபதியும் தங்களுக்குள் திரிகோணத்தில் இருந்தா பொருத்தலாம். என்னதான் லக்கணம் ஆறு எட்டா இருந்தாலும் லக்கணாதிபதிகள், இப்போ மேஷ லக்கணம் கன்னி லக்கணம் ஆறு எட்டு, செவ்வாயும் புதனும் திரிகோணத்தில் இருக்காங்க. இப்போ ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் ரிஷபத்திலையும் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் மகரத்திலையும் இருக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று என்ன ஆயிருதுங்கய்யா, திரிகோணமாக அமைஞ்சிருது. அல்லது ரெண்டு லக்னாதிபதிகளும் ஒரே ராசியில் இருக்காங்க. இப்போ ஆண் மேஷ லக்னம், லக்னாதிபதி கடகத்தில், மேஷ லக்னம் கன்னி லக்னம் சொன்னேன். ரெண்டு லக்னங்களும் சஷ்டாஷ்டக லக்னம் வேண்டான்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. வேண்டாங்கிறது விதி, பொதுவாகவே சஷ்டாஷ்ட லக்னங்கள் வேண்டாம். ஆனால் மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி கடகத்திலையும் கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் கடகத்திலையும், ரெண்டு லக்னாதிபதிகளும் ஒரே ராசியில். இப்போ இதை பொருத்தலாமா வேண்டாமா? லக்கணம் தான் ஆறு எட்டு, லக்னாதிபதி ஒரே ராசியில இருந்தா இது போல் சிறப்பான பொருத்தம் எதுவும் இல்லை. இது விதி விலக்கு. சரிங்க ஐயா, வேற என்ன பார்க்கலாம்? இப்ப மேஷ லக்னத்துக்கு லக்ன புள்ளி, மேஷ லக்னத்தில் லக்ன புள்ளி அங்க என்ன நட்சத்திரம்? இப்ப கிருத்திகையில விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. கன்னி லக்னத்தின் லக்ன புள்ளி உத்தர நட்சத்திரத்துல விழுந்திருந்தா பொருத்தலாமா பொருத்தக்கூடாதா? பொருத்தலாம் இல்லையா? இப்ப ஆறு எட்டு லக்னம் வேண்டாம் வேண்டாம், வாடிக்கையாளர்களே முடிவு பண்ணி ஜாதகத்தை வேண்டாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்ப ரெண்டு லக்னங்கள்லையும் லக்ன புள்ளி சூரியனுடைய நட்சத்திரத்துல விழுந்தா சிறப்பான பொருத்தமா இல்லையா? இப்ப அங்க கிருத்திகை ஒன்னாம் பாதம், இங்க உத்தரம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது ரெண்டு ராசிகளையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ அங்கேயும் சூரிய நட்சத்திரம், இங்கேயும் சூரிய நட்சத்திரம். அப்போ சஷ்டாஷ்டக லக்கணங்களாக இருந்தாலும் லக்னாதிபதி ஒரே ராசிக்குள்ள இருக்கும் போதும் லக்னாதிபதிகள் திரிகோணத்தில் இருக்கும் போதும் இது விதிவிலக்காக இந்த ஜாதகங்கள் சிறப்பாக பொருத்தம் வரும். இப்போ ராசி சஷ்டாஷ்டகமாக இருக்கு, சஷ்டாஷ்டக ராசியை பொருத்தலாமா? அப்ப இதுக்கும் விதிவிலக்கு உண்டு. இப்போ ஆண் ஜாதகத்துல இருக்கக்கூடிய குரு பெண்ணின் சந்திரனை பார்ப்பது, பெண் ஜாதகத்துல இருக்கக்கூடிய குரு ஆணின் சந்திரனை பார்ப்பது. இப்ப இந்த சஷ்டாஷ்டக தோஷம் இங்க வேலை செய்யுமானா வேலை செய்யாது. அப்ப ராசி லக்கணம் இதை வந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் நீங்களே முடிவு பண்ணி இது இது பொருந்தாது, இது இதுக்கு பொருத்தம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ எல்லாத்தோட என்னன்னா, திருமண தகவல் மையங்களில் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே ஜாதகத்தை பிரிச்சிடுறாங்க. இது ராகு கேது ஜாதகம், இது செவ்வாய் ஜாதகம், இது சுத்த ஜாதகம். இப்போ இருக்கா இல்லைங்களாங்கய்யா? இப்போ நல்ல பொருந்துற ஜாதகத்தை கூட அதுக்கு செவ்வாயின்னு சீல் வேற வச்சிடறாங்க. ஜாதகத்திலேயே ஜெராக்ஸில் இது செவ்வாய், இது ராகு கேது. சிலது வந்து செவ்வாயும் இருக்குது, ராகு கேது இருக்குது, பொருந்தாது. செவ்வாயும் இருக்குது, ராகு கேது இருக்குது. இப்படி திருமண தகவல் மையங்களில் இப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் நம்ம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா திருமண தகவல் மையம் இருக்குது. அவங்கவுங்க ஜாதி சார்ந்த அந்த தகவல் மையத்துக்கு போய் ஜாதகத்தை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த குழப்பம், நல்ல ஜாதகங்களை கூட எடுக்க முடியறதில்லை. அப்போ ராகு கேது லக்கணத்தில் ராகு, ஏழுல கேது, இதுக்கு இதே அமைப்பில் தான் பொருத்தணுமா? இப்போ திருமண பொருத்தங்களில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, இருந்தாலும் ஒவ்வொன்றா வரேன் நான். இப்போ முதல்ல கிரக பொருத்தம் என்னங்கய்யா? கிரக பொருத்தம். இதுல வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தங்கள்லையும் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். நம்ம ஜோதிடர்களுக்குள்ளேயே நட்சத்திர பொருத்தங்கள் தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிறது ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கிரக பொருத்தங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகு கேது ஈஸியாக ஒரு ஜாதகத்தில் ராகு ஆண் ராசியில் இருந்தால் அந்த ஆணுக்கு பொருத்தக்கூடிய பெண் ஜாதகத்தில் அதே ஆண் ராசிகளில் ராகு இருக்கிற மாதிரி பொருத்திட்டோம்னா ராகு கேது தோஷங்கள் எதுவும் பண்ணாது. இப்போ லக்கணத்தில் ராகு, ஏழுல கேது, இந்த ஜாதகத்துக்கு இதே போல ஒன்று ஏழு பாவங்களில் அல்லது ரெண்டு எட்டுல ராகு கேது இருக்கிற மாதிரி தான் பொருத்தணும் அப்படின்னு தானே தேடிட்டு இருக்கோம்.
அப்படிதாங்க தேடுறோம். அதனால தான் நிறையா ஜாதகங்கள் பொருந்துறதில்ல, நிறையா திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா தள்ளிட்டே போகுது. தோஷம் தோஷம் தோஷம். அப்போ கிரகங்களுக்கு கிரகம் பொருந்திருச்சுனாவே போதும். ஏன் கிரகங்களுக்கு கிரகங்கள் பொருந்தினா போதும்? இப்போ நிறை குறை இல்லாத திருமண வாழ்க்கை இருக்குன்னா இல்லை. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நூறு சதவீதம் நிறைவான ஒரு வரனை நம்ம எந்த ஜாதகத்துக்கும் பொருத்த முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் நிலையாக இருப்பதில்லை. கிரகங்கள் என்ன பண்ணுதுங்கய்யா? இப்போ நம்ம ஜனனகால கிரகங்களை கோச்சார கிரகங்கள் எப்பொழுதும் தொடர்பு கொண்டுகிட்டே இருக்குது. நம்மளுடைய திசா புத்திகள் எல்லாமே மாறி மாறி, திசை புத்தி மாற மாற ஒரு மனிதனுடைய குண இயல்புகள் மாறுகின்றது. அப்ப அந்த பொருத்தம் அப்படின்னு போடும்போது அன்னைக்கு இருந்த அந்த தன்மை கிரக நிலைகள் எல்லாமே எப்பவுமே இருக்குமானா இருக்காது. அப்ப இந்த கிரகங்கள் மாற மாற ஒரு வாழ்க்கையில நன்மை தீமை அப்படிங்கிறது கலந்தது தான் மனித வாழ்க்கை. அப்போ ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது ஏற்ற இறக்கங்கள் கலந்தது தான் திருமண வாழ்க்கை. அப்போ ஒரு சின்ன குறைகள் கூட பெரிய குறைகளாக மாறாமல் விட்டு கொடுத்து போகக்கூடிய அளவில் ஜாதகங்களை இணைச்சிட்டாவே அந்த திருமண பந்தத்தில் இணையக்கூடிய அந்த ஆணோ பெண்ணோ கடைசி வரை பிரிவை நோக்கி போகாத அளவுக்கு நம்மளால் பொருத்தம் போட முடியும். அதுதானே வேணுங்கய்யா. இப்போ நம்ம ஒரு பொருத்தம் போட்டுட்டோம், அந்த ஆணோ பெண்ணோ பல கோடிகளை சம்பாரித்து எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் நிறைவான வாழ்க்கை வாழ வைக்க முடியும்னு யாராவது உறுதி கொடுக்க முடியுமா? ஒரு ஜோதிடராவது நாம் அந்த பொருத்தங்களுக்கு நாம் உறுதி கொடுக்க முடியாது. பிரிவை நோக்கி போகாத அளவுக்கு பொருத்தம் போடலாம். நிறை குறைகள் ஒரு திருமண வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். அப்போ கிரக பொருத்தங்களுக்கு நாம் மிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ ராசி கட்டத்தில் இன்னைக்கு நட்சத்திர பொருத்தங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தின பொருத்தம், கண பொருத்தம்னு இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. சந்திரன் வந்து நம்ம ஜாதகத்தில் ஒரே இடத்துல நிலையா இருக்கா? இருக்காங்கய்யா. சந்திரன் நிலையா இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை? திசா புத்திகள் மாற மாற சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் நகர்ந்துக்கிட்டே இருக்கார். இப்போ நம்ம ஜனன காலத்தில் ஒரு திசையில் பிறக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து குரு திசையில் பிறக்கிறார். இப்போ விருச்சக ராசி குரு திசை. அப்போ அந்த குரு திசை ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ நாலு வருடமோ இப்படி இருக்கு. திசை முடிந்து அடுத்து குரு முடிஞ்சு சனி வரும்போதே அந்த சந்திரன் அடுத்த நட்சத்திரம், இப்போ உதாரணத்துக்கு விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறார் அப்படின்னா அந்த சந்திரன் எங்கே போயிடறாருங்க? அனுஷத்துக்கு போயிடுறார். அப்போ இந்த சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நகர்ந்துக்கிட்டே இருக்கார்.
இப்போ நம்ம பொருத்தம் போடும் போது என்ன போடுறோம்? தினப்பொருத்தம். அப்போ வரக்கூடிய வரன் அந்த பெண்ணிற்கு இந்த ஆண் தாராபலன் அடிப்படையில் பலமாக இருப்பானா? ஏன்னா தாராபலன் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ தாராபலன் அடிப்படையில் பார்க்கும்போது தினம் தினம் அந்த ஆணும் பெண்ணும் அவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தினப்பொருத்தம் பார்க்குறோம். அப்போது நட்சத்திரத்தின் அடிப்படையில் இந்த தினப்பொருத்தம் பார்க்கும்போது நம்ம நட்சத்திரமான சந்திரன் இப்போ ஜனனகால நட்சத்திரம் இருக்கா அப்படின்னா இப்போ என்ன திசாபுத்தி போயிட்டு இருக்கோ அந்த நட்சத்திரத்துடைய தன்மை தான் நமக்கு அதிகமாக வேலை செய்யும். இதை யாரும் எடுத்து நம்ம ஆய்வு பண்ணுறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணம், விருச்சக ராசி விசாக நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறக்கிறார் அப்படின்னா இப்போ இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது பாவத்தில் இருக்குங்க? லக்கணத்துக்கு பத்தாம் பாவத்துல இருந்து திசை போகும். குரு திசை முடிஞ்சவுடனே சனி திசை புதன் திசை முடிஞ்சு கேது போகும்போது சந்திரன் பதினொன்றாம் பாவத்துக்கு நகர்ந்துருவார். எங்க போயிடுறாரு? பதினொன்றாம் பாவத்து தன்மையில அந்த சந்திரன் நகர்ந்து விடுகிறார். இப்போ இந்த விசாக நட்சத்திரக்காரருக்கு உதாரணமா இப்போ நம்ம நடைமுறையில ஒரு சந்திராஷ்டமம் பார்க்குறோம். அப்ப சந்திராஷ்டமம் பார்க்குறப்ப நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரத்துல நமக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம், எட்டாவது ராசிக்குள்ள வரும்போது சந்திராஷ்டமம்னு சொல்றோம். இதுல சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்திராஷ்டமம் வேலை செய்யாது, ஏன்னா என்னுடைய சந்திரனை குரு பார்த்து விட்டார், எனக்கு சந்திராஷ்டமம் வேலை செய்யாதும்பாங்க. பொதுவாகவே வந்து சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன திசை நடக்குதோ, இப்போ சந்திரன் எந்த கிரகத்தில் நமக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்காரோ அதுக்கு பதினேழாவது நட்சத்திரம் தான் நமக்கு சந்திராஷ்டமம், உண்மையான சந்திராஷ்டமம் தான் வேலை செய்யும். அப்போ எல்லாருமே நம்ம நடைமுறையில் சந்திராஷ்டமத்தை கண்டு பயந்துகிட்டு இருக்கோம். அப்போ சந்திராஷ்டமம் எனக்கு நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை சந்திராஷ்டமம் பார்ப்போம். சில பேர் எனக்கு சந்திராஷ்டமம் வேலை செய்யறதுல நல்லா தான் இருக்கு அப்படின்னு வரோம். திசா புத்திக்கு யாராவது பார்த்துருக்கோமா? திசை நடத்தக்கூடிய கிரகம் ஐயா வணக்கம். ஏன்னா ஐயா வந்து எங்கள் குருநாதருடைய நெருங்கிய நண்பர். இங்கே இந்த மண்டைக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதோட பல மடங்கு ஐயா கிட்ட இருக்கும். அப்போ சந்திரன் அப்படின்னு வரும்போது அந்த சந்திரன் நகர்ந்துகிட்டே இருக்காரு. நம்மளுடைய ஜாதகங்கள்ல எல்லாருமே ஜென்ம நட்சத்திரம், அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் சந்திராஷ்டமம் என்ன, இப்ப விசாக நட்சத்திரம் அதுக்கு பதினேழு சீரிடம். அப்ப மிருகசீரிடம் அன்னைக்கு விசாகத்துக்கு சந்திராஷ்டமம் வேலை செய்யுமானா செய்யாது. ஏன்னா இப்ப சந்திரன் இப்ப நகர்ந்து என்னுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா மூலத்துல போயிட்டு இருக்கார், கேது திசை. எனக்கு மூலத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் பூசத்தை எடுத்தாதான் ஒரிஜினல் சந்திராஷ்டமும் பூச பூச நட்சத்திரம் நடப்புல இருக்கிற அன்னைக்கு கவனமா இருப்பேன்.
ஐயா மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், சந்திராஷ்டமத்திற்கு ஒரு புதிய விளக்கம். சந்திராஷ்டமத்திற்கு ஒரு புதிய விளக்கம். அப்போ ஒரு சந்திராஷ்டமத்தை எப்போ பார்க்கணும், எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறத உங்களுக்காக இந்த இடத்துல நான் தெரியப்படுத்துறேன். அப்போ நீங்க சந்திராஷ்டமம் பார்க்கும்போது ஜென்ம நட்சத்திரத்தை பார்ப்பதை விட உங்க திசை இப்ப உங்க நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல இருந்து இப்ப எந்த நட்சத்திரத்துக்கு திசை போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இன்னொரு முறை உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நான் பிறந்தது விசாக நட்சத்திரம். இப்ப நடப்புல எனக்கு கேது திசை போயிட்டு இருக்குது. நான் விசாக நட்சத்திரம் பிறந்திருந்தாலும் விசாகம் ஜென்ம நட்சத்திரம், அதுக்கடுத்து அனுஷம் சனி திசை முடிந்து விட்டது, அதுக்கடுத்து கேட்டை புதன் திசை முடிஞ்சு விட்டது. இப்ப மூலத்துக்குள்ள சந்திரன் நுழைஞ்சு எனக்கு கேது திசை நடப்புல இருக்கு. அப்ப திசாபுத்திகளே இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் நமக்கு லைனா வரும். அப்ப இப்ப கேது போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு சந்திராஷ்டமத்தை நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மூல நட்சத்திரத்துக்கு இப்ப அங்கதானே என்னுடைய சந்திரன் போயிட்டு இருக்கார். அப்ப என்னுடைய சந்திரன் எங்க போயிட்டு இருக்காரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரம் என்ன? பூச நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரம் நடப்புல இருக்கக்கூடிய அன்னைக்கு தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமம் வேலை செய்யும். அப்ப லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு இப்ப நம்ம திசை எந்த பாவகத்தில் போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். புரியுதுங்களா? இப்ப ஒரு மிதுன லக்கண ஜாதகர் வராங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு. அந்த மிதுன லக்கண ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜனன காலத்துல விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தை பிறந்திருக்காங்க. இப்ப நடப்பு வந்து அவங்களுக்கு சூரிய திசை போகுது. அப்ப மிதுன லக்கணத்துக்கு ஜனனகால சந்திரன் விருச்சகத்தில் இருக்கும்போது லக்கணத்துக்கு ஆறாம் பாவத்துல இருந்து தான் அவங்களுக்கு என்னங்கய்யா திசையே போகுது. அந்த புதன் திசையோட இருப்பு முடிஞ்ச உடனே அவங்களுக்கு சந்திரன் எங்க போயிடுவாரு? லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துல போயிடுவார். இப்ப லக்கண லக்கணத்துக்கு ஏழாம் பாவத்துல இருந்து திசை நடக்கும். அப்ப லக்கணத்தின் ஏழாம் பாவத்துல இருந்து திசை நடக்கும்போது புதன் முடிஞ்சு கேது சுக்கிரன், இந்த சுக்கிர திசையோட முடிவு வரைக்கும் சிறப்பான யோக பலன்களை அனுபவிக்கிறாங்க. அடுத்து சூரிய திசை ஆரம்பிச்ச உடனே அந்த சூரியன் எந்தெந்த பாவங்கள் அந்த ஜாதகருக்கு இருக்காரு? ஏழாம் பாவத்தையும் எட்டாம் பாவத்தையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இருக்கா இல்லைங்களா? மிதுனத்துக்கு ஏழாம் பாவம் தனுசு. அவங்க ஜனன காலத்துல அவங்களுடைய ராசி விருச்சகம் கேட்டை நட்சத்திரம். புதன் திசை முடிந்த உடனே சந்திரன் எங்க நகர்ந்து போறாரு?
தனுசுக்குள்ள போறாரு. கேது திசை அங்க ஏழாம் பாவத்திலிருந்து கேது திசை போகுது, அதே ஏழாம் பாவத்தில் சுக்கிர திசை போகுது. சூரியன் ஆரம்பிக்கும் போது எட்டாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் இணைக்கக்கூடியது சூரியன். அப்ப இந்த ஜாதகருக்கு சூரிய திசை வரும்போதே அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறார். ஏழு வாழ்க்கை துணை, கூட்டாளிகள், நண்பர்கள். அப்ப இந்த ஏழு எட்டு இந்த பாவகத்தை இணைக்கும் போது இந்த சூரிய திசையே இந்த சந்திரனுடைய பயணத்தின் அடிப்படையில் வேலை செய்யுது. அப்ப இந்த பாவங்கள் சந்திரன் நகரும் பொழுது நம்ம இதை யாருமே கவனிக்கிறோமா அப்படின்னா பொதுவாக நாம் நடைமுறையில் எடுத்துக்கிறது இல்லை. அனுபவ ஜோதிடர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் இதை பயன்படுத்துகிறாங்க. அப்போ திருமணம் அப்படின்னு நம்ம பொருத்தம் பார்க்குறப்ப இப்போ இந்த சந்திரனுக்கே இவ்வளோ விஷயங்கள் நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. அப்போ என்னங்கய்யா நம்ம ஜனனகால சந்திரன் இப்போவும் அதே தன்மையில் வேலை செய்யுமா? யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அந்த நட்சத்திரத்துக்கு தானே யோனி, மிருகம் எல்லாமே போடுறோம், போடுறோமா இல்லைங்களாங்கய்யா? அப்போ தினப்பொருத்தம் அப்படின்னு எடுக்கும்போது இந்த இந்த நட்சத்திரத்திலேருந்து ரெண்டு ஏழு அப்படின்னு பார்க்குறப்ப திசா நடத்தக்கூடிய அந்த திசையிலிருந்து நாம் ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு பார்த்தா யோகமாக இருக்குமா இருக்காதா? அப்போ நட்சத்திரம் போடுறதுக்கு முன்னாடி இப்போ நடப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்தினுடைய திசா எப்படி பொருந்துகிறது அப்படிங்கிறதையும் கவனமாக பார்க்கணும். இப்போ கணப்பொருத்தத்தில் தேவகணம், மனுஷகணம், ராட்சச கணம்லாம் பொருத்துறோம். இப்போ திருவாதிரையில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வைங்க. அப்போ திருவாதிரை மனுஷகணம். அதுக்கு அடுத்தது அந்த திருவாதிரைக்கு அடுத்து அவருக்கு திசாபுத்தி மாற மாற பார்த்தீங்கன்னா இப்போ புனர்பூசம் பூசம் ரெண்டுமே தேவகணம், ரெண்டுமே தேவகணம். ஆயில்யம் புதன் திசைக்குள்ள போனார்னா ராட்சச கணம் வேலை செஞ்சிடும். அப்புறம் கணம்னா என்ன சொல்றோம்? நம்மளுடைய குணத்தை சொல்றோம். கணம்னா குணத்தை சொல்றோம். அப்போ ஒரு மனிதனுடைய குணம் ஒரே போல இருக்காங்கய்யா, இருக்கா? ராகு திசையில கள்ள சாராயம், ஆள் கடத்தல், கொலை, கொள்ளை, இப்படி பல விஷயங்களை சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்து கொண்டு வருகிறவர் குரு திசை வந்த உடனே ஆன்மீக செம்மல், கல்வி தந்தை மாறிடுறாங்களா இல்லையா? இப்ப நம்ம சமுதாயத்திலே பார்க்குறோம், நம்ம முன்னாடியே நம்ம கண்ணு முன்னாடியே ஏகப்பட்ட ரவுடிசம், அடிதடி, வெட்டுக்குத்தெல்லாம் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மாறிடுறாங்களா இல்லையா? பட்டை, ஆளுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். அப்ப இந்த நடை, உடை, பாவனைகள் மாறுதுன்னா உடனே என்ன காரணம்?
அப்ப ராகு முடிந்து ராகுவோ அல்லது சனியோ அந்த நேரத்தில் அந்த திசை என்ன மாறுதோ அந்த காரகத்துவத்தை செய்யும். அப்ப ராகு மாறி ராகு திசையில வேற்று மொழி, வேற்று இனம், அந்நியர்கள் இந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் பண்ணாம நான் வந்தேன்னு யாருமே இருக்க முடியாது. நல்லது கெட்டை கத்துக்கிட்டு தான் வரணும். அப்ப குரு திசை வரும்போதே அவங்களுடைய குண இயல்புகள், நடை உடை பாவனைகள், தோற்றங்கள் எல்லாமே மாறிவிடுகிறது, எல்லாமே மாறிவிடுகிறது. அப்ப பொருத்தம் போடும்போது ஒரு திசா புத்தி, ஒரு நட்சத்திரம், ஜனனகால நட்சத்திரத்தை வச்சு நம்ம பொருத்தம் போடுறப்ப நடப்புல இருக்கிற நட்சத்திரத்துக்கு நாம திசை போகக்கூடிய இந்த சந்திரன் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமானா இல்லை. அப்ப இந்த நட்சத்திர பொருத்தங்கள் அப்படின்னு வரும்போதே திசாபுர்த்திக்கு தகுந்த மாதிரி மனிதர்களுடைய அந்த தன்மையும் அந்த குணமும் சந்திரன் நகர நகர அந்த பாவங்களும் வேலை செய்யுது அப்படிங்கிறதா உண்மை. அப்ப எப்பவும் மாறாதது கிரகங்கள். ஒரு ஜாதகத்துல கிரகங்கள் மாறுமாங்கய்யா? ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ கிரகங்கள் மாறாது. அப்ப இந்த கிரக பொருத்தம், இப்ப ஆண் ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்காரோ, சூரியன் ஆண் ராசியில இருந்தா பெண் ஜாதகத்திலையும் அதே ஆண் ராசியில சூரியன் இருக்கிற மாதிரி ஒரு பொருத்தம் போட்டா சூரியனுக்கு சூரியன் பொருந்தி விடுமா? அப்ப சூரியனுக்கு சூரியன் ஒரு ஜாதகத்துல பொருந்தி விட்டாலே அவர்கள் ஆத்மார்த்தமான தம்பதிகள் அர்த்தம். என்ன தம்பதிகள்? ஆத்மார்த்தமான தம்பதிகள். ஆத்மகாரகன் சூரியன். அப்ப அந்த சூரியன் ரெண்டு பேர்த்தையும் அந்த ஆத்மா அப்படிங்கிற அந்த ஆத்மா காரகன் அந்த ஆத்மார்த்தமான தம்பதிகளாக இருக்கிறதுக்கு சூரியன் ஒரு சிறப்பான பொருத்தம். அப்ப சந்திரனுக்கு சந்திரன் எப்படிங்கய்யா பொருத்தலாம்? அப்ப இதே போலதான் சந்திரன் ஆண் ராசியில இருந்தா ஆண் ராசியில சந்திரன், பெண் ராசியில இருந்தா பெண் ராசியில சந்திரன் வர்ற மாதிரி பொருத்தம். அப்ப மனம், இருவருடைய மனம் மனநிலை ஒரே போல ஒன்ன போலவே இருக்கும். அப்ப ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சஷ்டாஷ்டக சந்திரனா இருந்தா கூட ரெண்டு பேர்த்து சந்திரனையும் ஆண் சந்திரன், ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்க சந்திரனையும் பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு ஆணுடைய சந்திரனையும் பார்க்கும்போது விதிவிலக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதுல அருள் ராசிகள் பொருள் ராசிகள் இருக்கு. உள்ள இன்னும் டீப்பா போனா ராசிகள்ல அருள் ராசிகள் பொருள் ராசிகள்னு இருக்கு. அப்ப சந்திரனுக்கு சந்திரன் பொருத்தம் மிக அவசியம். அடுத்து செவ்வாய் அப்படிங்கும்போது செயல்பாடு, செவ்வாய்னா செயல்பாடு. அப்ப ரெண்டு பேர்த்துடைய அந்த செயல்பாட்டை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்ப செவ்வாய்க்கு செவ்வாய் பொருத்தம் போடணும். செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் பொருத்தம் இல்லைங்கய்யா, செவ்வாய்க்கு செவ்வாய் பொருத்தம். அப்ப சூரியனுக்கு சூரியன் பொருத்தம், சந்திரனுக்கு சந்திரன் பொருத்தம், செவ்வாய்க்கு செவ்வாய் பொருத்தம், ராகு கேதுகளுக்கு ராகு கேது பொருத்தம், இப்படிங்கிறதெல்லாம் நம்ம போடணும். இப்ப பொதுவாகவே ஜாதகத்துல பாருங்க, ஆண் பெண் பொருத்தம் போடும்போது ரெண்டு பேர் ஜாதகத்துல குரு சஷ்டாஷ்டகமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. குரு சஷ்டாஷ்டகமா இருந்தா என்ன பாதிப்பு தருதுங்க? இப்போ ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் பொருத்தம் போடுறோம், குரு சஷ்டாஷ்டகம். குழந்தை பிறந்த உடனே ஒரு பிரிவினையை தருதா அந்த ஜாதகங்கள்ல? இப்போ குழந்தை கரு உருவாகுது, குழந்தை பிறந்த உடனே கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுது அப்படின்னு வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேர்த்து ஜாதகத்துலையும் குரு வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டாஷ்டகமாக இருக்கும். குரு வந்து சஷ்டாஷ்டகமாக இருக்கும். அப்போ அந்த குழந்தை குழந்தை பிறந்து யோகத்தை சொல்லக்கூடியது குரு. அப்போ நாம் பொருத்தம் அப்படின்னு வரும்போது பொருத்தம் போடுறதுக்கு முன்னாடி கிரக பொருத்தங்கள், இந்த கிரகங்களை பார்த்து பொருத்தும் போது அந்த திருமணம் சிறப்பாக ஒரு பிரிவை நோக்கி போகாது. அப்ப எல்லாத்த உடங்கயா நீங்க இந்த கிரகங்களை பொருத்திட்டு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது போன உடனே நட்சத்திரம் பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம, பொதுவாக அதுதான் எட்டு பொருத்தம் வந்துருச்சு, ஒன்பது பொருத்தம் வந்துருச்சு. அந்த எட்டு பொருத்தம் ஒன்பது பொருத்தங்கள் கூட அந்த சந்திரன் வந்து நம்ம ஜனனகால சந்திரன் நிலையாக வேலை செய்தா அப்படிங்கிறதே முதல்ல ஒரு கேள் கேள்விக்குறியாக இருக்குது. அப்ப அதை வச்சுக்கிட்டு தினம் கணம் அப்படின்னு நம்ம போகிறது இல்லாம ரெண்டு கட்டங்களையும் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிலையானது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, திருமணமாகி மூணே மாசம் அந்த ஆண் பெண் சேரவே இல்லை. இப்ப ரெண்டு பேருமே விருச்சக லக்கணம். ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் ராகு ஒரே நட்சத்திர பாதம், சுக்கிரனும் ராகும் ஒரே நட்சத்திர பாதம். அஸ்தத்துல கன்னியில சுக்கிரன் நீச்சம் பெற்று ராகுடன் சேர்ந்து ஒரே பாதம். பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகுவோட சேர்ந்துட்டார். இங்க சுக்கிரன் ராகு சேர்க்கை, அங்க செவ்வாய் ராகு சேர்க்கை. திருமணமாகி முதலிரவே நடக்கல, திருமணமாகி முதல் இரவே நடக்கவில்லை. அப்ப இந்த கிரக பொருத்தங்கள் எவ்வளவு முக்கியத்துவமா இருக்கா இல்லையா? இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் பார்த்துருப்பாங்க, தசவித பொருத்தங்கள் பார்த்துருப்பாங்க, பொருத்தம் பார்த்து தான் திருமணம் நடத்தியிருப்பாங்க. அப்ப எல்லாமே இருந்து திருமணம் ஆன உடனே ஒரு முதல் இரவே நடக்கவில்லை, மூன்று மாதமாகி நடக்கல, ஒரு பிரிவை நோக்கி பஞ்சாயத்து பெரியவர்கள் முறையில பஞ்சாயத்து வந்து நிற்கிது. அப்ப அந்த ஜாதகங்கள் ஆய்வு ஜாதகங்கள் வரும்போது பார்க்குறப்ப இங்கே ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை, பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை, ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திர பாதம். செவ்வாய் அங்க ராகுவின் பிடியில, சுக்கிரனும் இங்க ராகுவின் பிடியில.
அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் நிறைய விதிகள் விதிவிலக்குகள் இருந்தாலும் கிரகங்களுக்கு முத்தி முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பொருத்தத்தை நாம் நிர்ணயிக்கும் போது திருமண பொருத்தம் வந்து மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த அடுத்த மாதங்களில் இந்த மீட்டிங்கில் பேசும்போது திருமண பொருத்தத்தையே ஒரு டாப்பிக்காக எடுத்து அதில் இருக்கக்கூடிய எளிமையாக ஒரு திருமண பொருத்தம் வரும்போது எந்தெந்த விதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறத லைனாக தெரியப்படுத்துகிறேன். இன்னைக்கு நேரமின்மை காரணமாக என்னோட உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய அருமை சகோதரர் ஜோதிட பேராசிரியர் விஜய் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும்.